ஹாய் நண்பர்களே, உங்களுக்கு நிறைய புத்தகங்கள் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன், கவனிங்க. பாருங்கள், எவ்வளோ புக்ஸ் இருக்கு இல்லையா? இதில் பாருங்கள், இந்த புக்கில் வந்து 16 டெக்னிக்ஸ் நான் எழுதியிருக்கேன். நீங்கள் சீக்கிரமாக அந்த சீக்ரெட்ஸை கற்றுக்கிட்டிங்கன்னா ஆங்கிலம் வந்து எளிமையாக உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் செல்ஃப் ப்ராக்டிஸ் பண்ணி முன்னேறலாம். அதுக்கடுத்து பாருங்கள், தினசரி ஆங்கில வாக்கிய புத்தகம். இதில் தான் 1000 வாக்கியங்கள் நான் எழுதியிருக்கேன். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் கரண்ட் லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய வாக்கியங்கள், இதையும் நீங்கள் வாங்கலாம். அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் 1 and 2ன்னு சொல்லி இதிலும் உங்களுக்கு நிறைய தினசரி ஆங்கில வாக்கியம் ரொம்ப சிம்பிளாக எளிமையாக பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த ரெண்டு புத்தகங்களும் நீங்கள் வாங்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து பிக்சரோட எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த புக்கு. இதில் பாருங்கள், பிக்சரோட உங்களுக்கு காமிக்கிறேன் பார்த்தீங்களா? ஸோ பிக்சர் அப்புறம் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனோட கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 1000 வேர்ப்ஸ். ஸோ இது உங்களுக்கு வந்து வேர்ப்ஸ் நிறையா இருக்கும், இதில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், வேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த மொத்த செட் ஆஃப் புக்ஸ் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு அமௌண்ட் கம்மியாகும். ஸோ ஒன்று மட்டும் வாங்கினீங்கன்னா ரேட்டு வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கும். ஸோ எல்லாமே சேர்ந்து வாங்கும்போது ஒரு கிஃப்ட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இந்த WhatsApp நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். சீக்கிரமாக இந்த புக்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி வீட்டிலேயே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பாய்.